எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி கேரண்டியை பற்றின முக்கிய தகவலுங்க. இப்போ நீங்கள் வாங்குகிற மார்க்கெட்டில் வாங்குகிற பல்புலேருந்து பேட்டரியிலேருந்து மற்ற எலக்ட்ரிக்கல் சாமானத்துலேருந்து ஒவ்வொரு பொருளுக்கும் நீங்கள் என்ன guarantee Enna guarantee கேட்டு தான் வாங்குறீங்க. ஆனால் இந்த உணவுப் பொருளை மட்டும் நீங்கள் கேரண்டி கேட்டு வாங்குறீங்களா? இன்றைக்கி கேரண்டி பற்றின முக்கிய தகவலுங்க, வாங்க பார்க்கலாம். Snegithi Foodsல நாங்கள் விற்பனை பண்ணுற ஒவ்வொரு உணவுப் பொருட்களும் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வாடிக்கையாளர்களுக்கு நாங்கள் 100க்கு 100% கேரண்டியோடு தான் விற்கிறோங்க. எதனால் கேரண்டியோடு விற்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, எங்ககிட்ட வாங்குகிற வாடிக்கையாளர் வந்து பார்த்திங்கன்னா, நாங்கள் வாங்குகிற பொருட்கள்லாம் வந்து கலப்படமாக இருக்குது, எது நல்லது, எது வந்து பியூராக இருக்குது, எது நேச்சுரலாக இருக்குது எங்களுக்கு தெரியல, அதனால் நீங்கள் வந்து சுத்தமான பொருளை கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லி எங்களை கேள்வி கேட்குறாங்க. இதுக்காக தான் நாங்கள் என்ன பண்ணோம்னா, நாங்கள் வந்து சொந்தமாக தயாரிக்கிறதுனால எங்களோட உணவுப் பொருளுக்கு வந்து எங்கள் வாடிக்கையாளர்களுக்கு 100க்கு 100% கேரண்டி தரேங்க. ஒருவேளை நம்ம வாடிக்கையாளர் வந்து இந்த 1 லிட்டர் எண்ணெய் வாங்கிட்டு போகிறாங்க, ஒரு 100 மில்லி எண்ணெய் யூஸ் பண்ணுறாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா திருப்தி இல்லைன்னு தெரிஞ்சால் திருப்பி கொடுத்துட்டு அவங்க வந்து வேறு பொருளை வாங்கிக்கலாம். இல்லைன்னு வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து பணத்தை திருப்பி வாங்கிக்கலாங்க. இதுதான் நாங்கள் எங்கள் பொருள் கொடுக்குற கேரண்டிங்க. எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு தரமான பொருளை உற்பத்தி பண்ணோம்னா நமக்கு வந்து 100க்கு 100 அது குவாலிட்டியாக இருக்குன்னு தெரியும். குவாலிட்டியாக இருக்கிறனால தான் நம்ம வந்து ஒரு பொருளுக்கு வந்து கேரண்டி கொடுக்க முடியுங்க. குறிப்பிட்ட நாள் இது இந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சனால தான் ஒரு பொருளுக்கு வந்து கேரண்டி தராங்க. இப்போ நீங்கள் உணவுப் பொருள் எது வாங்கினாலும் வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் தரமான உணவுப் பொருள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் வாடிக்கையாளர்கிட்ட வந்து பார்த்தீங்க, உங்கள் விற்பனையாளர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கேரண்டியோடு கேட்டு வாங்க. ஆனால் நீங்கள் கொடுக்குற பொருளுக்கு கேரண்டி இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பொருளாக இருந்தால் மட்டும்தான் கேரண்டி கொடுக்க முடியுங்க. அவர் வந்து ஒரு வேளை தரமற்ற பொருளை விற்பனை செஞ்சாருன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அவரால் வந்து எந்த ஒரு கேரண்டியும் கொடுக்க முடியாதுங்க. இப்போ வந்து நீங்கள் ஆரோக்கியமான உணவுப் பொருளை வாங்கும்போது கண்டிப்பாக கேரண்டியான்னு கேட்கணுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அது வந்து உங்கள் ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்துங்க. அதனால் உணவுப் பொருளை கண்டிப்பாக கேரண்டியான உணவுப் பொருளாக, நீங்கள் பொருள் கொடுக்குற பொருள் ஆரோக்கியமாக இருக்குமா, இயற்கையாக இருக்குமா அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக கேட்டு வாங்குங்க. Snegithi Foodsல நம்ம சொந்தமாக வந்து நம்ம இடத்துலையே ஓனாக உற்பத்தி பண்ணி எண்ணெயெல்லாம் இயற்கையாக வந்து தெளிய வச்சு கொடுக்கறனால தான் நம்ம எல்லாத்துக்கும் வந்து கேரண்டி கொடுக்க முடியுதுங்க. உங்கள் ஆரோக்கியம் வந்து நல்லா மேம்படணும், உங்கள் குடும்பம் வந்து ஆரோக்கியமாக இருக்கணும், உங்கள் குழந்தைகளுக்கு வந்து ஆரோக்கியமான உணவுப் பொருள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி விரும்புனீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் ஒரு உணவுப் பொருளை வாங்க போனீங்கன்னா என்ன கேரண்டின்னு கேட்டு வாங்குங்க. அதுக்கு மேலே என்னென்னா, நீங்கள் இன்றைக்கி செக்கு எண்ணெய்க்காரங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேரடியாக எண்ணெயை வந்து உற்பத்தி பண்ண ரெடியாக இருக்காங்க. அதே மாதிரி மசாலா வகைகளும் நீங்கள் நேரடியாக அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி எல்லா வாய்ப்புகளும் இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டில் இருக்குங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உணவுப் பொருளை வாங்கும்போது என்ன கேரண்டின்னு சொல்லி தெளிவாக கேட்டு வாங்குங்க. இப்போ நாங்கள் வந்து எல்லா வாடிக்கையாளருக்கும், புது வாடிக்கையாளராக இருந்தாலும் சரி பழைய வாடிக்கையாளர், நாங்கள் சொல்கிற ஒவ்வொரு விஷயமும் நாங்கள் உற்பத்தி பண்ணி விற்பனை செய்கிற ஒவ்வொரு பொருளுக்கும் 100க்கு 100% கேரண்டியோடு தான் விற்கிறோங்க. இதை நீங்கள் தெளிவாக கேட்டு வாங்க. நீங்கள் கேட்டு வாங்குறதுனால தான் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்காலத்தில் நம்ம ஆரோக்கியம் வந்து நல்லா இருக்குங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா உடம்புங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய விஷயம் நமக்கு. அதனால் நீங்கள் வந்து உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை கொண்டவங்களா இருந்தீங்கன்னா எந்த உணவுப் பொருள் வாங்கினாலும் கேரண்டி இருக்கான்னு கேட்டு வாங்குங்க. நன்றிங்க.